Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று. எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று இந்த நாள் God is great P V R media ஆண்டவர் ஆசீர்வாதமாய் இந்த ஐந்து வருடத்தை கடந்து வர தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் செபித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் இந்த ஊழியத்திற்காக தொடர்ந்து செபியுங்க. இந்த ஐந்து வருடத்தையும் கர்த்தர் ஆசீர்வாதமாக வைத்தார். வரப்போகிற நாட்களிலும் கர்த்தர் ஆசீர்வதித்து அநேக ஊழியங்களை செய்வதற்கு கர்த்தர் எங்களோடு இருந்து உதவியாய் இருக்கும்படி நீங்களும் என்னுடைய ஊழியத்திற்காக பிவிஆர் மீடியாக்காக நீங்கள் செபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாங்களும் உங்களுக்கு தொடர்ந்து செபிக்க கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். நாங்கள் தொடர்ந்து செபிக்கிறோம். In God is great P V R media கர்த்தர் தொடர்ந்து வழிநடத்த தேவன் கிருபை கொடுப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் இயேசுவின் நாமத்தினால் நன்றி செலுத்துகிறோம். Amen. Praise the Lord.